எதிர்கட்சி அரசியல்வாதிகள் இந்த நாட்கள்ல கதறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சகளினுடைய கட்சி, அந்த கட்சியில பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு அடுத்த முறை நாங்க தான் ஜனாதிபதியா வரப்போறோம், நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம், அந்த காலகட்டங்களில் உங்களோட செயற்பாடுகள் சம்பந்தமா விசாரிக்கப்படும், குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட சிறையில் அடைக்கப்படுவார் என்று சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். பல விசாரணைகள், பல சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு, ஆட்சியை கைப்பற்றினதுக்கு பிறகு நாங்க தான் அடுத்த முறை வரப்போறோம் என்று சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனோட பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம எதிர்கட்சியினுடைய உறுப்பினர்கள் இன்றைக்கும் நேற்றும் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கணக்காய்வாளர் நாயகம் பதவி சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் இந்த நாட்கள்ல போய் கொண்டிருக்கு. இதை அடிப்படையாக கொண்டு இந்த அரசாங்கம் சரியா செயற்படாமல் இருக்கு, ஜனநாயக விரோதமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுது, இப்படி இந்த அரசாங்கத்தை கொண்டு போறதுக்கு அனுமதிக்க முடியாதுன்ற மாதிரி ஒரே கதறல். அதுக்கு பின்னால் இருக்கிறதும் கடந்த காலங்களில் நடந்திருக்கிற ஊழல் மோசடிகள் வெளியில வருமோ என்ற ஒரு பயமும் அதுக்கு பின்னால இருக்கு. இலங்கையில் இருக்கிற மிக முக்கியமான பதவிகள் சொல்லி பார்க்கிற நேரத்துல சட்டமாதிபர் பதவி எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே மாதிரி கணக்காய்வாளர் நாயகம் பதவியும் மிக முக்கியமானது. கணக்காய்வாளர் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாம எல்லா நிறுவனங்கள்ல இருக்கிற அமைச்சுக்கள்ல இருக்கிற ஒரு ஜனாதிபதி, பிரதமர் என்று சொல்லி கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரம் இருக்கு. அந்த நிறுவனங்கள் அமைச்சுக்கள்ல இருக்கிற ஏதாவது ஒரு ஃபைல் தேவைப்படுதுன்னு சொன்னா அந்த ஃபைலை கொண்டு வாங்க, ஏன் இந்த மாதிரி செயற்பட்டிருக்கிறீங்க, எந்த தீர்மானம் எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கணக்காய்வாளர் நாயகம் கேள்வி கேட்க முடியும், அதை பற்றி விசாரணைகளை நடத்த முடியும். ஆனா ஏப்ரல் மாதத்துல கடைசியா இருந்த கணக்காய்வாளர் நாயகத்தினுடைய பதவிக்காலம் இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்தோட முடிஞ்சது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு நபரை புதிய கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்க வேண்டியிருந்தது. அப்படி நியமிக்கிறதா இருந்தா ஜனாதிபதி நேரடியா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமிப்பார் என்று சொல்லி அரசியலமைப்புல குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அரசியலமைப்பு திருத்தப்பட்டதுக்கு பிறகு சுயாதீன நிறுவனங்கள் இதெல்லாமே வெளிப்படைத்தன்மையோட நடத்தப்படணும். ஒரு பொதுமக்களுக்கான முக்கியமான ஒரு நிறுவனமா இருக்கிற கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தினுடைய கணக்காய்வாளர் நாயகம் என்ற பதவிக்கு ஜனாதிபதி நேரடியா நியமிக்கிறது ஜனா ஜனநாயகத்துக்கு விரோதமானது. இதனால ஒரு சுயாதீன நிறுவனம் கொண்டு வரப்படணும்னு சொல்லி அரசியலமைப்பு பேரவை என்று சொல்லப்பட்ட ஒரு நிறுவனம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நினைச்சா கூட தனக்கு விருப்பமான நபரை அந்த பதவிக்கு நியமிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு நடைமுறை ரீதியான பிரச்சனையும் இருக்கு. இதுல இருக்கிற இன்னும் ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னா, பேசப்படாத விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப சிஐடிக்கும் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கும் இல்லாட்டி சட்டமாதிபருக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருக்கு என்றதை கடந்த காலங்களில் நாங்க செய்திகள்ல பார்த்திருந்தோம், கேள்விப்பட்டிருந்தோம். சிஐடி சில விசாரணைகளை நடத்தி இருந்தது, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது சட்டமாதிபர் திணைக்களம். சட்டமாதிபரினுடைய ஆலோசனை அறிவுறுத்தலுக்கு அமைய அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். இப்ப இருக்கிற சட்டமாதிபர் முன்னைய ஆட்சி காலகட்டங்களில் நியமிக்கப்பட்டவர் என்ற மாதிரியான விமர்சனமும் இருந்தது. அது மாதிரி சட்டமாதிபருக்கும் சிஐடிக்கும் இடையில எப்படி ஒரு புரிதல் கிடையாது, ஒரு முரண்பாடு இருக்கோ, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய சில நியமனங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுயாதீன நிறுவனங்களினுடைய அனுமதி கிடைக்கிறது கிடையாது. இப்ப கணக்காய்வாளர் நாயகம் நியமிக்கப்படணும்னு சொல்லி சில பேர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த காலங்களிலையும் சமர்ப்பிச்சிருக்கிறார். அந்த பேர்களுக்கு வந்து இதுவரைக்கும் அனுமதி கொடுக்கப்படலை. இப்ப ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைன்னு சொன்னா இப்போதைக்கு ஒரு கணக்காய்வாளர் நாயகம் கிடையாது. கணக்காய்வாளர் நாயகம் இல்லைன்னு சொன்னா இப்ப இருக்கிற செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் விசாரிக்க முடியாது, தீர்மானம் எடுக்க முடியாது. கடந்த காலங்களில் நடந்திருக்கிற சம்பவங்கள் சம்பந்தமாகவும் கணக்காய்வுகளை நடத்த முடியாம இருக்கும். நிதி கொடுக்கல் வாங்கல் எந்த அடிப்படையில் நடக்குதுன்னு சொல்லி தேடிக்கொள்ள முடியாத ஒரு சர்ச்சையும் இந்த நாட்கள்ல வந்து உருவாகி இருக்கு. இப்ப அரசியலமைப்பு பேரவைன்னு சொல்லப்படுற அந்த சுயாதீன நிறுவனத்துக்கு நிறுவனத்துல பத்து உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பேரை வந்து அனுப்பி வைப்பார். அந்த பேருக்கான அனுமதியை சட்டபூர்வமாக கொடுக்க வேண்டிய ஒரு சபை அமைப்பு சொல்லி இருக்கிறது அரசியலமைப்பு பேரவை. இதுல வந்து பத்து உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. சிவில் பிரதிநிதிகள் சொல்லி மூன்று பேர் இருக்கிறாங்க. இந்த சிவில் பிரதிநிதிகளினுடைய பங்கு பற்றுதல் மிக முக்கியமானது என்று சொன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சி உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. முக்கியமா கடைசியில ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு தீர்மானி என்று சொல்லி வர்ற சந்தர்ப்பத்துல தீர்மானிக்கிற சக்தியை இருக்க போறது சிவில் அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள். இவங்களும் முதல் ஆட்சி காலகட்டங்களில் நியமிக்கப்பட்டிருக்கிற நபர்கள் இப்ப இருக்கிறாங்க. இந்த மூன்று பேருடைய பதவிக்காலம் வார வருஷம் இன்னும் ஒரு சில நாட்கள்ல ஜனவரி மாதத்தோட முடிவுக்கு வருது. அப்படி முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு புதிய நபர்கள் அதுக்கு உள்வாங்கப்படுவாங்க. அப்படியா இருந்தா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பரிந்துரைகளுக்கான அனுமதி கிடைக்கும். இப்ப எதிர்கட்சிகளினுடைய விமர்சனம் என்று சொன்னா பல மாதங்கள் கடந்ததுக்கு பிறகும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து இதை வேணும் என்று சொல்லி பிற்போட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பெயர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படலைன்னு சொன்னா ஏன் அரசியலமைப்பு பேரவையினுடைய சம்மதம் கிடைக்கக்கூடிய ஒரு நபரை ஜனாதிபதியால பரிந்துரை செய்ய முடியாம இருக்கு என்ற மாதிரி எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கு. அதுல இருக்கிற பத்து உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் இருப்பார், பிரதமர் இருப்பார், எதிர்கட்சி தலைவர், அடுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய நேரடியான ஒரு பிரதிநிதி சொல்லி ஒரு அமைச்சர் இருப்பார், எதிர்கட்சி தலைவரினுடைய பிரதிநிதின்னு சொல்லி ஒரு நபர் இருப்பார், பிரதமரினுடைய பிரதிநிதின்னு சொல்லி இன்னும் ஒரு நபர், சிறுபான்மையின கட்சிகளினுடைய பிரதிநிதி சொல்லி ஏழு பேர் இருப்பாங்க. மற்ற மூன்று பேர் சிவில் அமைப்புகளினுடைய சிவில் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் மூன்று பேர் இருப்பாங்க. மொத்தம் பத்து பேர் இந்த அரசியலமைப்பு பேரவையில் இருப்பாங்க. இந்த பத்து பேரும் அங்கீகரிச்சா மட்டும்தான், இல்லாட்டி வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதிகமான வாக்கு யாருக்கு கிடைக்குதோ அந்த அடிப்படையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்படும். இதுல இருக்கிற மூன்று பேர் மாற்றப்பட்டதுக்கு பிறகு ஜனவரி மாதத்துக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனக்கு விருப்பமான நபர்கள் அங்கு கொண்டு வந்து நியமிக்க போறார். அங்க நியமிக்கப்பட்ட நபர்கள் மூலமா ஜனாதிபதிக்கு விருப்பமான ஒரு நபர் தான் கணக்காய்வாளர் நாயகமா நியமிக்கப்பட இருக்கிறார் என்ற மாதிரி எதிர்கட்சிகள் வந்து இதை விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. ஒரு சரியான உண்மையான விதத்துல நேர்மையா செயற்படக்கூடிய கணக்காய்வாளர் நாயகம் நியமிக்கப்படுவாரா இருந்தா கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் சம்பந்தமா அமைச்சுக்களினுடைய அரச நிறுவனங்கள், திணைக்களங்கள், இந்த கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் எப்படி நடந்திருக்கு, பணம் எப்படி கையாளப்பட்டிருக்குன்றதை பற்றி ஒரு ஆடிட், ஒரு கணக்காய்வு நடத்தப்படும். கணக்காய்வு நடத்தப்படுற சந்தர்ப்பத்துல இது வந்து ஒரு பாராளுமன்றத்துக்கு அறிக்கையை சமர்ப்பிக்கப்படும், பொது அறிக்கையை வந்து மாற்றமடையும். இப்ப கணக்காய்வாளர் நாயகம் ஒரு திணைக்களம் அரச நிறுவனம் சம்பந்தமா கணக்காய்வு நடத்துறாருன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். கணக்காய்வு நடத்தப்படும். அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். இதை பற்றி விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லி இருக்கிற கோப் குழு, கோப்பா குழு, இந்த மாதிரியான நிறுவனங்கள் என்ன செய்யும்னு சொன்னா அந்த சம்பந்தப்பட்டிருக்கிற முன்னாள் அமைச்சர், அரசு அதிகாரிகள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கும். இப்ப எப்படி ஊழல் நடந்திருக்கு, என்ன மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி வெளியில வரும். அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைக்கு போற சந்தர்ப்பத்துல சிஏபோக்கு ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு இல்லாட்டி சிஐடிக்கு இது ஒப்படைக்கப்படலாம், போலீஸுக்கு ஒப்படைக்கப்படலாம். சட்ட நடவடிக்கை என்ற அடிப்படையில் சிஐடி அந்த விசாரணைகளை நிறைவு செய்து சட்டம் அதிபருக்கு அதை பற்றின ஃபைல்களை அனுப்பி வைக்கும். அதுக்கு பிறகு நீதிமன்ற வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்ட விஷயமா இது மாற்றமடையும். இப்ப கடந்த காலங்களில் இப்படியான மோசடிகள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்படணுமா இருந்தா கணக்காய்வாளர் நாயகம் என்ற பதவி மிக மிக முக்கியமானது. அந்த நபர் வந்து இதுவரைக்கும் நியமிக்கப்படாமல் இருக்கிறார். இதுதான் எதிர்கட்சிகளுக்கு இப்ப இருக்கிற ஒரு பிரச்சனை. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நேரடியா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு. நீங்க வந்து எங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல தப்ப முடியாது, உங்களை நாங்க சிறையில் அடைப்போம் சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். எதிர்கட்சிகள் பதறி போயிருக்கிறதுக்கு இது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. இன்றைய நாட்களில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சில சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகளும் அதுக்கான காரணம். அரசியல் தொடர்புகள் இருக்கா இல்லையான்றதெல்லாம் மறுபக்கம் இருந்தாலும் கடந்த ஆட்சி காலகட்டங்கள்ல ஆட்சி காலகட்டத்துல போலீஸ் மாதிபராக இருந்த தேசிய பந்து தென்னகோன் சம்பந்தமா கூட நேற்று முந்தின நாள் எல்லாம் வெளிவர்ற தகவல்களை பார்க்கிற நேரத்துல இலங்கையில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காட்டி தான் நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டியிருக்கும். அரசியல்வாதி எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அரசியல்வாதி அம்பலாங்கொட பிரதேசத்துல சிங்க மேனேஜர் சொல்லப்படுற ஹிரான் கோசல வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாரு. இந்த கொலையை நடத்தினார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ரெண்டு பேரும், மோட்டார் பைக்கை ஓடி போன நபரும் மோட்டார் பைக்ல பின்னுக்கு இருந்து போய் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிற துப்பாக்கிதாரியும் கூட முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசியபந்து தென்னகோனுக்கு சொந்தமான கண்டியில இருந்த ஒரு வீட்டுல தலைமறைவாகி இருந்தார்கள் என்ற தகவல் நேற்று முந்தின நாள் எல்லாம் ஊடகங்கள் அதிகம் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. சமூக ஊடகங்கள்ல குறிப்பா நிறைய யூடியூப் சேனல்ல வந்து இதை பற்றின இன்டர்வியூ வெளிவந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. முன்னாள் உயர் போலீஸ் அதிகாரிகளினுடைய தகவல்களை மேற்கோள் காட்டி இந்த மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. எஸ்டிஎஃப் ஒரு சுற்றி வளைப்பு நடத்தி இருந்தது. கண்டி பிரதேசத்தில் இருக்கிற ஒரு வீடு சுற்றி வளைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த வீட்டில் தான் அந்த ரெண்டு பேரும் துப்பாக்கிதாரியும் துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்த மோட்டார் பைக் ஓடி போன நபரும் தலைமறைவா தங்கியிருந்தார்கள். அது தேசியபந்து தென்னகோனுக்கு சொந்தமான வீடுன்றது தெரிய வந்திருக்கு என்ற தகவல் நேற்று முந்தின நாள் அதிகம் பேசப்பட்டிருந்தது. அந்த வீடை தேசியபந்து தென்னகோனுக்கு கட்டி கொடுத்த நபர் இல்லாட்டி வாங்கி கொடுத்த நபர் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் சொல்லி சொல்லப்படுற கரந்தெனிய சுத்தா, இப்ப சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற கரந்தெனிய சுத்தா தான் முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்திருக்கிறாராம். அந்த வீட்டுல தான் துப்பாக்கிதாரியும் துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்த ஒரு நபரும் தலைமறைவா தங்கியிருந்தார்களாம் என்ற தகவல் விசாரணைகளை தெரிய வந்திருக்குன்னு சொல்லி நேற்று செய்திகள் வெளிவந்திருந்தது. தேசியபந்து தென்னகோன் கடந்த காலகட்டங்களிலையும் இதே மாதிரியான ஒரு சுயாதீன நிறுவனம் சொல்லப்பட்ட நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட விதத்திலையும் கூட ஒரு சர்ச்சை இருக்கு. அது முறையான விதத்தில் அங்கீகரிக்கப்படல் என்ற விமர்சனம் இன்றைக்கு வரைக்கும் இருக்கு, ஒரு குற்றச்சாட்டா இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. தேசியபந்து தென்னக்கோன் சொல்லப்படுற முன்னாள் போலீஸ் மாதிபரும் கடந்த கால ஆட்சியாளர்களால இதே சுயாதீன நிறுவனத்தால அங்கீகாரம் பெறப்பட்ட ஒரு நபர். ஆனா அவருடைய செயற்பாடுகள் எப்படியானது என்றதை செய்திகள் வெளிப்படுத்தி இருந்தது. மாத்தறையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், அதுக்கு பிறகு அவர் மேல இருக்கிற ஏராளமான குற்றச்சாட்டுகள், இப்ப இன்றைக்கு நேற்று வழி வந்திருக்கிற அவருடைய வீடு வந்து கரந்தெனிய சுத்தாவால கட்டி கொடுக்கப்பட்டதுன்றது, துப்பாக்கிதாரியும் இன்னும் ஒரு நபரும் அந்த இடத்துல அவருக்கு சொந்தமான வீட்டுல தங்கியிருந்தார்கள் சொல்லி வெளிவர தகவல்களை பொறுத்த வரைக்கும் இதை பற்றியெல்லாம் எதிர்கட்சிகள் கதைக்கிற மாதிரி இல்லை. அதே ஆட்சி காலகட்டத்துல இவங்க சொல்ற அதே சுயாதீன நிறுவனத்தால அங்கீகரிக்கப்பட்ட அனுமதி கொடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் தேசபந்து தென்னக்கோன். இப்ப வந்து இது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயற்பாடு, பிழையான நபர்களை அந்த பதவிக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சி என்ற மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஜனவரி மாதம் சொன்னா இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கு. அதுக்கு பிறகு அரசாங்கம் தங்களுக்கு தேவையான விதத்துல இல்லாட்டி பொருத்தமான ஒரு நபரை நியமிக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாகும். அதுக்கு பிறகு கணக்காய்வாளர் நாயகம் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பார். சில உண்மைகள் சில மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வரும் சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.